ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாமா? ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்திலே ஸ்தோத்திரம் பதினோராவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். பதினெட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிக்கலாம். ஆபிரகாமும் சாராளும் வயது சென்று முதிர்ந்தவர்களாயிருந்தார்கள். ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு சாராளுக்கு நின்று போயிற்று. ஆகையால் சாராள் தான் உள்ளத்திலே நகைத்து, நான் கிழவியும் என் ஆண்டவர் முதிர்ந்த வயதும் உள்ளவனான பின்பு எனக்கு இன்பம் உண்டாயிருக்குமோ என்றாள். அதற்கு அப்பொழுது கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, சாராள் நகை நகைத்து நான் கிழவியாயிருக்க பிள்ளை பெறுவது மெய்யோ என்று சொல்லுவானேன்? கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உற்பவ கால திட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன். அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த அதிகாரத்துல நம்ம என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா, சாராள் அம்மாவுடைய வீட்டுல வந்து தேவ தூதர்கள் சொல்லுகிறாங்க, இந்த மாதிரி ஆபிரகாம் இடத்துல சொல்றாங்க, உனக்கு ஆண்டவர் ஒரு பிள்ளையை கொடுப்பேன்னு சொன்னார்ல, கண்டிப்பா உனக்கு ஆண்டவர் தரப்போறாரு அப்படின்ற அந்த காரியத்தை பேசிட்டே இருக்கும்போது உள்குள்ள ஒரு ரூம்ல இருந்துட்டு சாராள் வந்து சிரிக்கிறாங்க. ச்சே, என்ன சொல்லியிருக்கிறாங்க இவங்க, இவங்க தெரியாம பேசிட்டு இருக்கிறாங்க. ஏன் பேசிட்டு இருக்காங்கன்னா, எனக்கு ஸ்திரீகளுக்குள்ளே இருக்கிற வழிபாடு நின்று போயிருச்சு அப்படின்னா குழந்தைய பெற்றெடுக்கக்கூடிய எல்லா தன்மையும் சரீரத்தை விட்டு போயிருச்சு. உங்களுக்கு அதை குறித்து விளக்கமா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு குழந்தை ஒரு தாயினுடைய வயிற்றுல பிறக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் அவங்களுக்கு இருக்கணும். அவங்க சொல்றாங்க, அது எல்லாமே நின்று போயிருச்சுப்பா, எல்லாமே காலம் தாண்டி போயிருச்சுப்பா, அவ்வளவுதான். போன வருஷம் இல்ல போன மாதம் இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லியிருந்தா கூட நான் விசுவாசிருப்பேன், போன வருஷம் சொல்லியிருந்தா கூட நான் நம்பி இருப்பேன். ஆனா இப்போ எனக்கு எல்லாமே போயிருச்சு, நான் கிழவியா இருக்கிறேன், என்னுடைய ஆண்டவன் கிழவனா இருக்கிறார், அவர் வயது சென்றவரா இருக்கிறார். சோ எங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தினுடைய கடைசி நம்பிக்கையும் எங்களை விட்டு போயிருச்சு. இப்போ நினைச்சா கூட எங்களுக்கு என்ன இருக்காதுன்னா குழந்தை கிடைக்காது. ஆனால் வேதம் மிக அழகாய் சொல்லுகிறது, ஆண்டவர் ஆண்டவர் தே ஆண்டவருடைய தேவதூதர்கள் சொல்றாங்க, திரும்ப நாங்க உங்களிடத்துல வருவோம், அப்போ சாராள் ஒரு மகனை அணைத்து கொண்டிருப்பாள். அதே போல ஆண்டவர் சாராளை கடாட்சித்தார். ஆண்டவர் ஒரு குழந்தை பாக்கியத்தை அவங்களுக்கு கொடுத்தார். ஈசாக்கை கர்த்தர் ஒரு பெரிய தேவ மனிதனாய் வளர்த்தினார். ஆமேன் சொல்லுங்க. நான் விசுவாசிக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஒன்றாம் தேதி இந்த சாராளை போல நீங்க சிரிக்கலாம்.
சாராள போல உங்களுடைய இருதயம் சொல்லலாம், என்ன பாஸ்டர் சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க சொல்லியிருக்கும் போது நான் நம்பினேன் பாஸ்டர், நான் இதே திருச்சபை இல்லைன்னா இன்னொரு இடத்துல இந்த வசனத்தை சொல்லும் போது ஹல்லேலூயா அப்படின்னு சொன்னேன். ஆண்டவர் செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கு நூறு பர்சன்டேஜ் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இந்த வார்த்தையில எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. ஏன் அப்படின்னா எனக்கு இருக்கிற கடைசி ஆப்பர்ச்சுனிட்டி, எனக்கு இருக்கிற கடைசி நம்பிக்கையும் என்னை விட்டு போயிருச்சு பாஸ்டர், போயிருச்சு பாஸ்டர். எனக்கு இன்னும் நம்பிக்கை இல்லை. இனி இந்த வாக்கு தத்தத்தை எனக்கு சொல்லாதீங்க. அதான் நகோமியை குறித்து வேதம் சொல்லுது. நகோமி அந்த ஊர்ல உள்ள வரும்போது அவங்க சொல்றாங்க, நகோமின்னு கூப்பிடும் போது இல்ல இல்ல நகோமின்னு கூப்பிடுறதுக்குரிய தகுதி எனக்கு இல்ல, அது அற்று போயிருச்சு. இனி என்ன நகோமின்னு கூப்பிடாதீங்க. ஏன்னா நகோமி ஒரு காலத்துல நகோமியினுடைய நம்பிக்கை போன வருஷம் வரைக்கும் இருந்துச்சு. அந்த கடைசி பிள்ளை சாகிற முன்னாடி வரைக்கும் இந்த ஒரு பையன் இருக்கிறான், அவனாவது நம்மளை காப்பாத்துவான் அப்படின்னு நினைச்சேன். ஆனா எனக்கு எல்லா நம்பிக்கையும் இழந்து போயிட்டேன் நானு. இனி என்ன மாறாள்னு கூப்பிடுங்க, இனி எனக்கு திரும்ப வாய்ப்பு இல்லை, எல்லாம் பினிஷ்ட் ஆயிடுச்சு. ஆனா வேதம் சொல்லுது, அந்த நகோமியை ஆசீர்வதித்தவர், சாராளை ஆசீர்வதித்த தேவன் தான் இன்றைக்கு காலை வேளையில இந்த ஒன்றாம் தேதி நம்ம எல்லாரிடத்துலயும் ஆண்டவர் பேசுறாரு. இல்ல இல்ல, உங்களுடைய பார்வையில கடைசி நம்பிக்கையா இருந்தாலும் திரும்பவும் உயிர் கொடுக்கிறதற்கு இயேசு வல்லவராய் இருக்கிறார். கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோம். டாக்டர் ஒரு சர்டிபிகேட் உங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கலாம். மனிதர்கள் உங்கள் கையை உங்களுடைய காது கேட்க சொல்லிக்கொண்டே இருக்கலாம். உங்களுடைய சூழ்நிலைகள் உங்கள்கிட்ட பேசிக்கொண்டே இருக்கலாம். இனி எதுவும் இல்லை, கடைசி உள்ளது கூட முடிஞ்சிருச்சு. இல்லை இல்லை, ஆண்டவர் உங்க பக்கத்துல வந்து சொல்றாரு, இந்த மாதம் தான் கர்த்தர் உங்களுக்கான ஒன்றை துவங்குவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அது மனிதனுடைய சிந்தைக்கு எட்டாதது, உங்க சிந்தைக்கு எட்டாதது, உங்க பலத்திற்கு எட்டாதது, நீங்க யோசிக்காதது. அது மனுஷன் யோசிக்க யோசிக்க அவனுக்கு புரியவே புரியாத ஒன்றை ஆண்டவர் செய்வேன் என்று நம்புறவங்க கையை மேல உயர்த்தி சொல்லுங்க, நான் நம்புறேன் ஆண்டவரே, நான் நம்புறேன் ஆண்டவரே. சொல்லுங்க, ஆண்டவரே நான் நம்புறேன். முழு பலத்தோட சொல்லுங்க, ஆண்டவரே என்ன நான் நம்புறேன் ஆண்டவரே, நான் நம்புறேன் ஆண்டவரே. இல்லை என்ற நிலை வந்தாலும் இருப்பது போல் அழைக்கும் தேவன். இல்லை என்ற நிலை வந்தாலும் இருப்பது போல் அழைக்கும் தேவன்
உயிர்ப்பிக்கும்
மாவினா உருவாக்கி நடத்திடுவா.
உருவாக்கி நடத்திடுவார்.
சொல்லுவோம், உயிர்ப்பிக்கும் ஆவினா உருவாக்கி நடத்திடு.
உருவாக்கி நடத்திடுவார்.
இப்ப கைய மேல தட்டி, கர்த்தருண்டு, வார்த்தையுண்டு, தூதருண்டு, அவர் அற்புதமும்.
தூதர் உண்டு, அற்புதம் உண்டு,
ஓ கர்த்தருண்டு,
வார்த்தையுண்டு, தூதர்
தூதர், அற்புதம் உண்டு.
அற்புதம் உண்டு.
கேரித்தாற்று நீர் வற்றினாலும், தேசம் பஞ்சத்தில் வாடினாலும், ஓ பானையில் மாயெண்ணெய் குறைந்திட்டால் காக்கும் தேவன் நமக்கு உண்டு.
வற்றினாலும் ஆடினாலும் காக்கும் தேவன் நமக்கு உண்டு.
பானையில் பானையில் மாயெண்ணெய் குறைந்திட்டாலும்
காக்கும் தேவன் நமக்கு உண்டு.
நமக்கு உ- கரங்களை மேல தட்டி சொல்லுவோம், கர்த்தருண்டு. முடிந்ததுல கடைசி நம்பிக்கையை இழந்தாலும் திரும்பவும் செய்ய வல்லவர்.
வார்த்தை உண்டு, தூதர் உண்டு, அற்புதம் உண்டு.
ஓ கர்த்தருண்டு.
கர்த்தர் உண்டு, வார்த்தை உண்டு, தூதர் உண்டு, அவர் அற்புதம் உண்டு.
ஹல்லேலூயா. தூதருண்டு, உண்டு. ஆமென்.